ஹாய் வணக்கம் மக்களே. புரோக்கர் கமிஷன் எந்த கமிஷனுமே இல்லாமல் டேரெக்டாக வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்போ அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். வாங்க பார்க்கலாம் வீடு. ரெண்டு சென்ட் இடத்துல மூணு மூணு பெட்ரூமோட மூணு பெட்ரூம்லேயும் அட்டாச் பாத்ரூமோட வீடு ஒன்று இருக்குது. எல்லாமே மெயினில் இருக்குது. பக்கத்தில் Asaripalam medical college, school walking டிஸ்டன்ஸ்லேயே school இருக்குது. நம்ம பார்வதிபுரம் வந்து ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. பார்வதிபுரம் மெயின் ரோடு. வாங்க பார்க்கலாம், வீடை பார்க்கலாம். இது வீட்டோட ஃப்ரண்ட் வியூ. லைட்டிங் ஒர்க்கெல்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஒரே காம்பவுண்டுக்குள்ளே தான் இருக்குது. இது front car parking, front door, இது front view, hall, kitchen. Kitchen சிம்பிளாக இருந்தாலும் ரொம்ப அழகாக இருக்குது, பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. பின்னாடியும் கொஞ்சம் உங்களுக்கு இடம் இருக்குது, வெளியில் துணி துவச்சிக்கலாம் அந்த மாதிரி. இது ஒரு பெட்ரூமு. பெட்ரூம் பரவாயில்ல, பெருசாகவே இருக்குது. கபோர்டிங் ஒர்க்கு பண்ணியிருக்காங்க, கபோர்டு இருக்குது. அட்டாச் பாத்ரூம். எல்லாமே லேட்டஸ்ட் மாடலில் தான் வச்சுருக்காங்க. க்ளோசெட்டு, டைல் ஒர்க்கு இதெல்லாம் சூப்பராக இருக்குது. அடுத்து மேலே போய் பார்க்கலாம். கீழே ஒரு பெட்ரூம் தான். மாடிக்கு போகிற பாதையிலையும் சூப்பராக இருக்குது அந்த ஒர்க்கெல்லாம் பாருங்கள். இது மாடியில் ஹாலு, ஃப்ரண்ட் பால்கனி.
இது உங்களுக்கு மார்னிங் பார்த்தீங்கன்னா வியூ நல்லாயிருக்கும், இடம் சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இங்கேயும் கொஞ்சம் டிசைனிங் பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. அடுத்து பெட்ரூம் பார்ப்போம். இங்கேயும் கபோர்டிங் ஒர்க் இருக்குது. அப்புறம் இங்கேயும் அட்டாச் பாத்ரூம். இங்கேயும் டைல் ஒர்க்கெலாம் சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. சரி, அடுத்து நெக்ஸ்ட்டு பெட்ரூம் பார்ப்போம். இது அடுத்து மூணாவது பெட்ரூம். இங்கேயும் கபோர்டு ஒர்க்கெலாம் இருக்குது பண்ணியிருக்காங்க. இங்கேயும் அட்டாச் பாத்ரூம் தான். எல்லாமே பிராண்டட் தான் போட்டிருக்கு, அதை பற்றி எதுவும் பயப்பட வேணாம். செங்கல்ல கட்டின வீடு தான். இது மாடிக்கு போகிறது படிக்கட்டு வச்சுருக்காங்க. இந்த வீடு பிடிச்சிருந்துன்னா, இந்த வீடு வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம வீட்டுக்காரங்கிட்டே டேரெக்டாக பேசிக்கலாம். நம்ம நம்பர் வந்து வீடியோட எண்டில் போடுறேன், அவங்ககிட்ட பேசுங்க. நீங்கள் நேரில் வந்து பேசுங்க. நம்ம சேனலோட சப்ஸ்கிரைபர் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ரேட்டு கொஞ்சம் கம்மி பண்ணுவாங்க. மற்றபடி புரோக்கர் கமிஷன் எதுவுமே கிடையாது. இவரது வந்து நான் போடுற நம்பர் வந்து வீட்டுக்காரங்களோட நம்பர் தான். இப்போ அவங்கக்கிட்ட தான் நீங்கள் டேரெக்டாக பேச போகிறீங்க. வந்து பாருங்கள், வீட்டை வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா வாங்க. லோன் ஃபெசிலிட்டியெல்லாம் கிடைக்கும்.